அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். உங்களுக்கு நோய் நொடிகள் நீங்கி ஆரோக்கியம் மேம்பட, உங்களை பிடித்து ஆட்டி படைத்து கொண்டிருக்கும் துரதிர்ஷ்டங்கள் உங்களை விட்டு விலகி ஓட ஒரு சூட்சமம் நாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இதை செய்ய வேண்டும். தொடர்ந்து உங்களுக்கான ஆன்மீக வழிகாட்டுதல் ஒவ்வொரு நாளும் வழங்கி கொண்டிருக்கும். இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களது தயாரிப்பு தெய்வத்திற்கு தீபம் ஏற்றுவதற்கு மந்திர சக்தி வாய்ந்த ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய், இறந்தவர்களுக்கு தீபம் ஏற்றுவதற்கு இறந்தவர்கள் மோட்ச தீப எண்ணெய். இந்த இரண்டு எண்ணெய்களும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீக்கும். இந்த எண்ணெய் வாங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு எந்த எண்ணெய் வேணும்னு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய விலை விவரங்கள் வழங்கப்படும். பிரசாதத்தோடு அந்த தீப எண்ணெய் அனுப்பி வைக்கப்படும். நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆனி இருபது வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்குள் நான் சொல்லும் இந்த சூட்சமத்தை செய்ய வேண்டும். என்ன சூட்சமம்? ஸ்ரீ ராமஜெயம் அப்படின்னு நூத்தி முப்பத்தி மூணு முறை எழுதணும். எந்த இடத்துல அமர்ந்து எழுதணும் தெரியுமா? மொட்டை மாடியில் அல்லது உங்கள் வீட்டிற்கு வெளியே, அதாவது திறந்த வெளியில், வீட்டுக்குள்ள அமர்ந்து எழுதாம வாசல் அமர்ந்தோ அல்லது மொட்டை மாடியில் அமர்ந்தோ அல்லது பால்கனியில் அமர்ந்தோ எங்க உங்களுக்கு அமர முடியுமோ அமர்ந்து ஸ்ரீ ராமஜெயம் அப்படின்னு நூத்தி முப்பத்தி மூணு முறை எழுதணும். ஒருவேளை உங்களால அதை எழுத முடியல, எழுத முடியாத ஒரு சூழல் இருக்கு அப்படின்னா ஏதாவது ஒரு இடத்துல அமைதியா அமர்ந்து, வெளியே வீட்டிலிருந்து வெளியே ஏதாவது ஒரு இடத்துல அமைதியா அமர்ந்து நூத்தி முப்பத்தி மூணு முறை சொல்லுங்க, மனசுக்குள்ளேயே சொல்லுங்க. உங்க வீட்டின் அருகில் இருக்கும் கோவில்ல அமர்ந்து இதை சொல்லலாமா எழுதலாமானா தாராளமா செய்யலாம். எங்கனாலும் சரிங்க, வீட்டிலிருந்து வெளியே வந்து நீங்க இதை செய்யணும். முடிஞ்சா இதை முயற்சி பண்ணி பாருங்க, உடனே உங்களுக்கு பலன் கிடைக்கும். இது ஒரு சூட்சமம், உடனே பலன் தரக்கூடிய ஒரு சூட்சமம். உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் சொல்லுங்க. மீண்டும் சொல்லுகின்றேன், வெளியே அமர்ந்து அல்லது மொட்டை மாடியில் அமர்ந்து எழுத முடியாதவங்க, சொல்ல முடியாதவங்க உங்க வீட்டின் அருகில் இருக்கும் ஏதாவது ஒரு கோவிலுக்கு போங்க. எந்த நேரத்தில் வேணாலும் சரி, கோவிலுக்கு போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு அங்கு அமர்ந்து எழுதுங்கள் அல்லது மனதிற்குள்ளேயே சொல்லுங்கள். நல்லதே நடக்கும் ஸ்ரீராமரின் பரிபூர்ணமான அருளால். அன்பு சொந்தங்களே, ஆடி அமாவாசை வருகின்றது, தவற விட்டு விடாதீர்கள். இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்கள் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய முறையான காரியங்களை கண்டிப்பாக நீங்கள் செய்தே ஆக வேண்டும். நமது அறக்கட்டளை இந்த ஆண்டு ஆத்மசாந்தி பூஜைக்கும் பித்ருபிண்ட தர்ப்பண ஹோமத்திற்கும் பதிவுகளை தொடங்கிவிட்டது. இறந்தவர்கள் ஆத்மா சாந்தி அடைய பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.